Welcome to spice mix samayal. இங்கே பாருங்கள், நல்ல ஜில்லுன்னு இருக்க தண்ணி. இந்த தண்ணி வந்து பழைய பானையில் இருக்க தண்ணி தான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நான் வாங்கி பானை மூணு வருஷம் ஆகுதுங்க. அந்த பானையை தான் யூஸ் பண்ணி இப்போ வரைக்குமே ஜில்லுன்ற தண்ணி இந்த வெயில் நாளில் குடிச்சிட்ருக்கோம். இதுக்கு வந்து எப்படி கழுவி சுத்தம் பண்ணி இந்த பானையை ப்ராசஸ் பண்ணுறதுன்ற பார்க்கலாம். இந்த மாதிரி மணல் இருந்ததுன்னா அதை எடுத்து சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மணலை தொட்டு தொட்டு எடுத்து இந்த பானையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் வாங்கின பானை வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன் இந்த பானை, இந்த பைப் வச்ச பானை. கொஞ்சம் விலை அதிகம்தாங்க. இந்த ஊரில் வந்து எல்லாமே விலை தான் அதிகம். இந்த பானையும் அது அதே மாதிரியே விலை தாங்க அதிகம். நான் தூக்கி போடாமல் மூணு வருஷமாக வச்சு இதை வச்சு தான் வருஷம் வருஷம் இந்த வெயில் நாளுக்கு தண்ணி வந்து நாங்கள் வந்து இது பண்ணி குடிச்சிட்ருக்கோம். ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி குடித்தா என் பொண்ணுக்கு ஒத்துக்கிறதே இல்லை. அதனால் வந்து நான் பானை தண்ணி தான் வச்சு வர வருஷம் வருஷம் அந்த வெய்ய நாளை வந்து நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த மணல் மணலில் நான் தண்ணிலாம் ஊற்றலை, இந்த பானையை மட்டும் தான் கழுவுனேன். அந்த கழுவுன தண்ணி ஈரப்பதத்துலேயே இந்த மணலை எடுத்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா அந்த பானையில் வச்சு தீத்துறேன் நான். இப்படி தீத்துறப்ப என்ன ஆகும்னா, இத்தனை மாதமாக நம்ம வந்து சும்மாவே போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் வந்து தண்ணி பிடிச்சி பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் என்ன ஆகும்னா, அந்த தண்ணியில் அந்த மினரல்ஸு இதெல்லாம் வந்து அந்த அந்த பானையில் இருக்கிற ஹோல்ஸை வந்து அடைச்சிருக்கும். இப்படி மண்ணை வச்சு நல்லா தீர்த்தும் போது என்ன ஆகும்னா, அந்த ஹோல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிறப்ப புது பானை மாதிரி மாறிடும். இதில் வந்து நல்லா எவாப்ரேஷன் ப்ராசஸ் வந்து நல்லா நடக்கும். அப்படி நடக்கிறப்ப என்ன ஆகும்னா, பானை தண்ணி நல்லா கூலிங்காக இருக்கும். அதுக்கு வந்து இதை மாதிரி மண்ணை வச்சு தீர்த்துட்டிங்கன்னா அந்த அடைச்சிட்ருக்க அந்த அழுக்கு, அந்த மினரல்ஸு அதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். புது பானை மாதிரி ஆகிடும் இது. நீங்கள் எத்தனை வருஷம் பழைய பானையாக இருந்தாலும் இதை மாதிரியே கொஞ்சம் சிரமம் பார்க்காம இது மாதிரி நல்லா கழுவி எடுத்தீங்கன்னா அது வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே கூட அந்த பானையை வச்சு யூஸ் பண்ணலாம். அடிப்பக்கத்துலேயும் இந்த மண்ணை வச்சு நல்லா தீத்தி கழுவி எடுத்துக்கோங்க. இப்படி கழுவுறப்ப என்ன ஆகும்னா நல்லா சூப்பராக இருக்கும் பானை, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், புது பானை மாதிரியே நல்லாவும் இருக்கும். இப்போ பானையோட உள் பக்கத்தை பார்க்கலாம் வாங்க. உள் பக்கத்துக்கு வந்து நான் உப்பு தான் வச்சு கழுவ போகிறேன். உப்பு ரெண்டு ஸ்பூன் சால்ட் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்க்கல, சால்ட் உப்பு தான் இது. தண்ணியை வந்து ஒரு கா பானை அளவுக்கு பிடிச்சிருக்கேன். அதாவது அந்த பைப்புக்கு மேலே வரைக்கும் தண்ணி நிற்கிற மாதிரியே வந்து பிடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டேன் நான். பத்து நிமிஷம் கழித்து இதை மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி இப்போ கையை உள்ளே விட்டு நல்லா அலசிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னொரு தடவை கூட உப்பு போட்டு நல்லா கழுவிக்கலாம் உள்ளார.
நான் வந்து ரெண்டு தடவை இது மாதிரி உப்பு போட்டு நல்லா கழுவிட்டேன் உள்ளே. அவ்வளோதான், நல்லாவே உள்ளே சுத்தமாக இருக்குது. பைப்பெல்லாம் ஏற்கனவே நான் சுத்தமாக கழுவி தான் வச்சுருந்தேன். அது உப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சுருந்து கழுவுவோம், அதில் இருக்கிற எல்லா அழுக்கும் போயிடுச்சு. நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். பானைக்கு கீழேயும் நான் பழைய கிளாத்தை நனைச்சி அதை போட்டு அது மேலே தான் பானையை எடுத்து வச்சுருக்கேன். அந்த காலத்தில் பெருமனைன்னு சொல்லுவாங்க, அந்த பெருமனை மேலே தான் பானையெல்லாம் வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் துணியை வந்து நனைச்சி இதை மாதிரியே மேலே கீழே போட்டுக்கிட்டிங்கன்னா பானை வந்து என் எப்படிப்பட்ட வெயிலாக இருந்தாலும் பானை தண்ணி வந்து நல்லா ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜு தண்ணியாட்டம் இருக்கும், குடிக்கவும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு தேவையில்லாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்காம இதை போல் இயற்கையான முறையில் பசங்களுக்கு இது மாதிரியே வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். சர்பத் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.